நபிகளின் மெஹ்ராஜ் பயணம். நாளுக்கு நாள் இஸ்லாமியர்களுக்கு மெக்காவில் தொல்லைகள் கூடிக்கொண்டே வருகிறது. எப்படியெல்லாம் தொல்லை கொடுக்கலாம் என்பதே அவர்களது வேலையானது. இந்த சமயம் முகமது சல்லல்லா அலைஹிம் அவர்களது மனைவியார் கதிஜா அம்மையார் உடல் நலக் குறைவினால் மறைந்து விட்டார். சில நாட்கள் வித்தியாசத்தில் அவரது பெரியப்பா அபுதாலிப் அவர்களும் உடல் நலக்குறைவால் மறைந்து விட்டார். மிக கடினமான நாட்கள் அவர் நமது நபிகளுக்கு. அந்த நாட்களை அவர் கடந்து சென்று கொண்டிருக்கும் போது முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் காபாவில் தொழுதுவிட்டு அங்கேயே அயர்ந்து படுத்து விட்டார். வானவர் ஜிப்ரீல் அவரை எழுப்பி அழைத்து செல்கிறார். காபாவிற்கு வெளியே ஒரு மிகப்பெரிய குதிரை போன்ற ஒரு மிருகம் நின்று கொண்டிருந்தது. அது மிகப்பெரிய இறக்கைகளுடன் இருந்தது. கால்களும் அப்படியே இருந்தன. வானவர் நபிகளை அதில் ஏறச் செய்து தானும் ஏறிக்கொண்டார். புராக் என்ற அந்த மிருகம் உயர எழும்பி பறந்தது. பறந்து பறந்து சென்று ஜெருசலேமில் அவர்களை இறக்கிவிட்டது. அங்கு முந்தைய நபிமார்கள் மூசா நபி, இப்ராஹிம் நபி, அதன் போல முந்தைய நபிமார்கள் அவர்களோடு சேர்ந்து நம் முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். அப்போது பாலும் திராட்சை ரசமும் வைக்கப்பட்டது. நம் நபிகள் பாலையே எடுத்துக்கொண்டார்கள். அதன் பின்னர் விண்ணுலகத்திற்கு பராக் அழைத்து சென்றது. விண்ணுலகில் எல்லா இடங்களையும் பார்த்தார். ஒரு இலந்தை மரத்தின் அடியில் பிரகாசமான பேரொளியில் அல்லாவிடம் பேசினார். முன்னர் 50 வேளை தொழ வேண்டும் என்று சொல்லியிருந்த அல்லாவிடம் 5 வேளை தொழுகை போதும் என்ற முடிவை என்ற கட்டளையை பெற்றுக்கொண்டு திரும்பினார். இப்படி பல செய்திகளையும் வாங்கிட்டாரு. யார்கிட்ட? அல்லாட்ட வாங்கிட்டு போறாரு. இதைத்தான் மக்கள் மெஹ்ராஜ் என்று மக்கள் கொண்டாடுகிறார்கள். ஜெருசலேமில் அவர் சென்ற இடம்தான் டோம் ஆஃப் the rock என்ற அல் அக்ஸா மசூதி. இதுதான் நபிகள் மற்ற நபிகளுடன் தொழுகை செய்த இடம். அரபியர்களின் முக்கிய சொத்து இந்த மசூதி தான். முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் விடுவதற்கு முன் மக்காவிற்கு திரும்பிவிட்டார். இது பற்றி பிறரிடம் தான் சென்று திரும்பியது பற்றியெல்லாம் கூறிய போது யாரும் நம்பவில்லை. அவர் தோழர் அபூபக்கர் மட்டும் மனதார ஏற்றுக்கொண்டார். தான் விண்ணுலகம் பயணப்பட்ட போது கீழே உலகில் மெக்காவை நோக்கி யாத்ரீகர் நடந்து வந்து கொண்டிருந்ததை பற்றியும் அவர்கள் அடையாளங்கள் பற்றியும் மக்களுக்கு சொல்லினார். கூறிக்கொண்டார் நபிகள் அவர்கள். அவர்கள் எப்போது மெக்காவிற்குள் நுழைய முடியும் என்பது பற்றியும் கூறினார். அவையெல்லாம் உண்மையாகவே இருந்தன. நபிகளுக்கு முன்னால் ஈசா நபி என்ற இயேசு சுவாமி விண்ணுக்கு இதே போல் ஏறிச் சென்றார். ஆனால் திரும்பவில்லை. இதை கிறிஸ்தவர்கள் இயேசு சுவாமி திரும்ப பூமிக்கு வந்து ஆளுவார் என்று நம்பிக்கையுடன் கூறுவார்கள். நாம் முகமது நபி அவர்கள் ஏற்கனவே சென்று வந்துவிட்டார். இதன் பின் திரும்பவும் இஸ்லாமை மிக வேகமாக மற்றவர்களுக்கு கூறுவதற்கு ஆரம்பிக்கிறார். ஆனால் அங்கேயே இருக்க முடியவில்லை. மெக்காவில் இருந்து வெளியேற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. பைபிளில் இயேசு சுவாமியும் உயர்ந்த மலையில் ஏறியதாகவும் அங்கு மறுரூபமடைந்து மூசா நபி போன்ற முந்தைய நபிகளை சந்தித்ததாகவும் மெசேஜ் உள்ளது.